வணக்கம். புதிய செய்தி என்ன காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கல்முனையில் கருப்பு சித்திரை போராட்டம். புது வருடத்தில் கோர விபத்து, பலர் படுகாயம், நால்வர் உயிரிழப்பு. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மக்கள் வங்கி கிளைகளும் இன்று திறக்கப்படும், வெளியான அறிவிப்பு. கொழும்புக்கு வரும் மக்களுக்கு ரயில்வே திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. இஸ்ரேலில் உள்ள இளைஞர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக தகவல். பொது வேட்பாளர் விடயத்தை குழப்ப பலர் சதி, சபா குகதாஸ். கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக ரீதியான பிரச்சினைகளை வென்றெடுப்பதற்கான போராட்டம் நேற்றைய தினம் 21வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது கருப்பு சித்திரை எனும் துணைப்பொருளில் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிள் பவனி ஒன்று இளைஞர் கழகங்கள், விளையாட்டு கழகங்கள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்புடன் கருப்பு கொடி ஏற்றப்பட்டு பிரதேச செயலக முன்றலிலிருந்து மணலசேனை, நற்பிட்டி முனை, சேனை குடியிருப்பு, துறைமந்தியன் மேடு, துறை நீலாவணை, பெரிய நீலாவணை, மருதமுனை, பாண்டிருப்பு, கல்முனை நகர பகுதியூடாக சென்று மீண்டும் பிரதேச செயலக முன்றல் நோக்கி வந்தடைந்ததுடன் பல்வேறு கோஷங்களுடன் குறித்த பவனி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முற்பகல் பிரதேச செயலகத்தின் முன்பாக கருப்பு பொங்கல் பொங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கு வருகை தந்த கல்முனை தலைமையக காவல்துறையினர் நீதிமன்ற கட்டளைப்படி பொதுமக்களின் போக்குவரத்து மற்றும் பொது சொத்துக்கள் சேதமாக்குதல் போன்ற செயற்பாடுகளுக்காக போராட்டக்காரர்கள் என மூவரின் பெயரை குறிப்பிட்டு அப்பகுதியில் கடிதம் ஒன்றினை வழங்கியுள்ளனர். இதனால் அங்கு சிறு பதற்றம் ஏற்பட்டதோடு பின்னர் பிரதேச செயலகம் மீது திணிக்கப்படும் நிர்வாக அடக்குமுறைக்கும் அத்துமீறல்களையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என மக்கள் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் அனைத்து மக்கள் வங்கி கிளைகளும் சேவை நிலையங்களும் இன்று திறக்கப்பட உள்ளன. அதன்படி 8:30 மணி முதல் மக்கள் வங்கியிலிருந்து பரிவர்த்தனை செய்யும் வசதியை பெற முடியும். இதேவேளை வெளிமாகாணங்களில் இருந்து கொழும்புக்கு வரும் மக்களுக்கான மேலதிக ரயில் சேவைகள் நேற்று பிற்பகல் முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் நாந்தன இந்தி பொழுகே தெரிவித்துள்ளார். அதன்படி இன்றும் பதுளை, காலி மற்றும் பெலியத்தை ரயில் நிலையங்களிலிருந்து கொழும்பு கோட்டை வரை 8 மேலதிக ரயில் சேவைகள் இயக்கப்பட உள்ளன. இது தவிர 16ஆம் தேதி முதல் அலுவலக ரயில் சேவைகள் வழமை போல இடம்பெறும் என ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டிற்கான சித்திரை புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற விபத்துகளின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ரோஷான் ஃபெல்லான தெரிவித்துள்ளார். சித்திரை புத்தாண்டு நிறைவடைந்த நிலையில் கடந்த 24 மணித்தியாலங்களில் பல்வேறு விபத்துகள் காரணமாக 162 பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி வீதி விபத்துக்கள் காரணமாக 37 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ரோஷான் பெலான கூறியுள்ளார். அத்துடன் பட்டாசு தொடர்பான விபத்துகள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிவேக நெடுஞ்சாலைகளின் போக்குவரத்து 10% அதிகரித்துள்ளதாக அதிவேக நெடுஞ்சாலையின் செயற்பாட்டு மற்றும் பராமரிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய நேற்றைய தினம் மாத்திரம் அதிவேக நெடுஞ்சாலைகளில் 1,28,000 வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபட்டுள்ளதாக அந்த பிரிவின் பணிப்பாளர் RID Hagadapitiya தெரிவித்துள்ளார். இதனூடாக 4,44,00,000 ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த 10ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் கிடைத்த வருமானம் 15 கோடி ரூபாய்க்கும் அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதிவேக நெடுஞ்சாலைகளில் செலுத்துவதற்கு தகுந்த வாகனங்களை மாத்திரம் செலுத்துமாறு சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் வெளியேறும் வாயில்களுக்கு அருகில் நிலவும் அதிக வாகன நெரிசலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிவேக நெடுஞ்சாலையின் செயற்பாட்டு மற்றும் பராமரிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் நுகர்வோர் சட்டத்தை மீறிய 726 வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடர உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. விலைப்பட்டியலின்றி விற்பனை செய்தமை உள்ளிட்ட தவறுகள் தொடர்பில் இவ்வாறு வழக்கு தொடர உள்ளதாக அதிகார சபையின் விசேட விசாரணை பணிப்பாளர் சஞ்சய இரசிங்க தெரிவித்துள்ளார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 7627 வர்த்தக நிலையங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் துபாயிலிருந்து இலங்கையர்கள் குழுவுடன் டெல் அவிவ் நோக்கி பயணித்த விமானம் தொடர்பில் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். குறித்த விமானத்தை மீண்டும் துபாய் நோக்கி திரும்புவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அந்த விமானத்தில் இஸ்ரேல் நோக்கி பயணித்த இளைஞர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு தலைமையக காவல் பிரிவுக்குட்பட்ட சத்ருகொண்டான் பிரதான வீதியில் பாரிய விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் 3 வாகனங்கள் பாரிய சேதமடைந்துள்ளதுடன் சிறு குழந்தை உட்பட பலர் பலத்த காயமடைந்துள்ளனர். மேலும் இவ்விபத்தில் காயமடைந்தவர்கள் மட்டக்களப்பு ஆதார வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இறம்பொடை கொழும்பு பிரதான வீதியில் எல்பொடைக்கும் புஷல்லாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று மாலை வேன் ஒன்று பாதையை விட்டு விலகி பள்ளத்தில் விழுந்து பாரிய விபத்துக்குள்ளாகியுள்ளதாக கொத்மலை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து சம்பவத்தில் 4 உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் விபத்துக்குள்ளான வேன் கொழும்பிலிருந்து நுவரெலியாவுக்கு 10 பேருடன் சுற்றுலாவிற்கு வருகை தந்து பின்னர் கொழும்பை நோக்கி பயணிக்கையில் விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இச்சம்பவத்தில் விபத்துக்குள்ளான வேனில் சிறு குழந்தைகளும் வயதானவர்களும் கூட இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் விபத்தில் வேனில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் பிரதேச மக்கள் போலீசாரும் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இளம் ஆசிரியை ஒருவர் வயிற்றோட்டத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இதன்போது வண்ணார்பண்ணை வடமேற்கு ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 37 வயதான ஆங்கில ஆசிரியையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த ஆசிரியைக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு லண்டனைச் சேர்ந்த ஒருவருடன் இந்தியாவில் திருமணம் நடைபெற்றது. பின்னர் அவர் கணவனை பிரிந்து பெற்றோருடன் மேற்குறித்த முகவரியில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இவருக்கு கடந்த சில நாட்களாக உடல் சுகயீனம் ஏற்பட்டது. அவருக்கு பிலி சூனியம் ஏற்பட்டதாக தெரிவித்து தந்தையும் குறித்த ஆசிரியையும் கடந்த 5/4/2024 அன்று தொடக்கம் பிலி சூனியம் பார்த்து வந்தனர். இந்த நிலையில் இவருக்கு நேற்று முன்தினம் வயிற்று வலியும் வாந்தியும் ஏற்பட்டது. அவர் போதகர் மூலம் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று தினம் அவர் உயிரிழந்தார். மரணத்திற்கான காரணம் தெரிய வராத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பில் தாயக புலம்பெயர் தமிழர்களிடையே ஆதரவு பெருகி வரும் நிலையில் அதனை குழப்புவதற்கு பல தரப்பின் நிகழ்ச்சி நிரல்களில் தமிழ் தரப்பில் சிலர் சதி முயற்சியில் இறங்கியுள்ளனர் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசுடன் இணைந்துள்ள தமிழ் முகவர்கள் வழமை போன்று அரசுக்கு சார்பாக பொது வேட்பாளர் விவகாரத்தை விமர்சிப்பதை தாண்டி தமிழ் தேசிய கட்சிகளில் இருப்பவர்களிடம் வேறு சிலரும் மறைமுக அரசின் மற்றும் வெளிச்சக்திகளின் முகவர்களாக மாறி எதிரான கருத்துக்களை ஊடக பரப்பில் முன்வைத்து வருகின்றனர். அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களது கருத்து பொது வேட்பாளர் விடயத்தில் ராஜபக்சக்கள் பின்னணியில் இருப்பதாக சந்தேகம் வெளியிட்டார். இவரை போன்று ஒரு சில கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளிடையே ஒருமித்த நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு முன்பாக உரியவர்களின் அனுமதியின்றி வேட்பாளர்களின் பெயர்களை அறிவிப்பது போன்ற சதிகளில் குதித்துள்ளனர். தமிழர் தரப்பு எவ்வகையான தீர்மானங்களையும் எடுத்தாலும் அதனை தென்னிலங்கையில் சிங்கள பேரினவாதம் இனவாதமாக மற்றும் பிரிவினைவாதமாக பார்க்கும் என்பதற்காக ஒற்றுமையாக வெளிப்படுத்தும் ஜனநாயக முடிவை அதற்கான சந்தர்ப்பத்தை தவறவிட முடியாது. விமர்சனங்கள் சதிகளை கடந்து அனைவரும் ஒன்றிணைவது காலத்தின் கட்டாயம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. திமுலபதன கொட்டக்கலை பிரதேசத்தில் வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டின் அறை ஒன்றில் தீ பரவியதாகவும் தீயினால் தீக்காயங்களுக்குள்ளான பெண் கொட்டகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கொட்டகலை பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதிவாகியுள்ள டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 21,028 பதிவாகியுள்ளது. அதிகமான டெங்கு தொற்றாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளனர். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 4,527 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் மேல் மாகாணத்திலேயே அதிகமான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் டெங்கு காய்ச்சலை தடுக்கும் வகையில் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு சுகாதாரத்துறையினர் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதிவாகியுள்ள டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 21,028 பதிவாகியுள்ளது. வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் மன்னார் மாவட்டத்தின் சில இடங்களுக்கு இது தொடர்பான அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை மனித உடலால் உணரக்கூடிய அளவிற்கு அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.